2014ஆம் ஆண்டு மோடி தலைமையிலான பாஜக ஒன்றியத்தில் ஆட்சியில் அமர்ந்தபோது வளர்ச்சி என்ற ஒன்றுதான் எங்களுடைய இலக்கு என்று அவர்கள் நிர்ணயம் செய்து அதை வைத்துத்தான் தேர்தல் பிரச்சாரத்தையும் முன்வைத்து தேர்தலை சந்தித்து 2014ஆம் ஆண்டு பாஜக ஒன்றியத்தில் ஆட்சியை பிடித்தது. வளர்ச்சி என்றால் என்ன மாதிரியான வளர்ச்சியை இப்பொழுது இந்த 9 ஆண்டுகளில் இந்தியாவிற்கு பாஜகவினுடைய ஒன்றிய ஆட்சி கொடுத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கு நம் முன்னே நிற்கிறது. 9 ஆண்டு கால பாஜகவினுடைய ஆட்சி இந்தியாவிற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த நாட்டு மக்களுக்கு தந்திருக்கின்ற திட்டங்கள் என்ன, கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு, மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் கொடுத்திருக்கின்ற வளர்ச்சி என்ன இந்த நாட்டிற்கு பாஜக அரசு என்ற பல்வேறு கேள்விகள் இன்று எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நேரத்தில் நாம் பேசலாம், 9 ஆண்டு கால பாஜகவின் ஆட்சி என்பது இந்தியாவிற்கு பெருமையா அல்லது பேரிடரா என்ற தலைப்பில் நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திமுகவின் சார்பில் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். அதேபோல் சிபிஐ கட்சியின் சார்பில் திரு லெனின் நம்மோடு இணைந்திருக்கிறார். அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியன் நம்மோடு இணைந்திருக்கிறார். மூன்று பேருடைய கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். மூன்று பேருக்கும் என்னுடைய வணக்கம். சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, 9 ஆண்டுகள் வந்து ஒன்றிய பாஜக ஆட்சி நிறைவு பெற்று இப்பொழுது அடுத்த ஆண்டையும் நிறைவு செய்ய போகிற ஒரு நிலையில் வந்து நிற்கிறது. இத்தனை ஆண்டுகள், இந்த 9 ஆண்டுகளை தாண்டி நடைபெற்ற ஒன்றிய பாஜக ஆட்சியானது இந்தியாவிற்கு தந்த பெருமை என்ன, இந்தியாவிற்கு அந்த ஆட்சியினால் கிடைத்த பெருமைகள் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, பெருமைனா ஒன்றும் கிடையாது. இந்தியாவினுடைய பெயரை உலக அரங்கில் இல்லை, ஆமாம், உண்மைதானே அது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
நான் ஒற்றை வரியில பதில் சொல்லிட்டீங்க.
இவங்க ப்ரைடுன்னு சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு இடத்துல அசிங்கப்பட்டு நின்ன தன்மைகள், சூழல் அப்படிங்கிறது இருக்கிறது.
ம்
எல்லா துறைகளும், கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, சமூக நல்லிணக்கம், சோஷியல் ஹார்மனி, இப்படி எல்லா வகையிலையும் முற்று முழுதாக தோற்றிருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் முற்றாக வளைத்து அதனால் மட்டுமே அரசில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையோடு இவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
இன்றைக்கு திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிற வார்த்தை, பாஜகவே ஒரு பேரிடர் என்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டினுடைய பேரிடரை அது பேரிடர் என்று அறிவிக்க தயங்குகிறதோ அப்படின்னு ஒரு சமூக ஊடக பதிவை பார்த்ததாக அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். நீங்கள் அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்க? இப்போ சமீபத்தில் மோடி வந்து அந்த மோடி பாராளுமன்றத்திற்கு வர வைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் ஒரு வியூகம் அமைத்து அவரை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
நம்பிக்கை இல்லா தீர்மானம்.
அதன் மீது பேசுகிற போது ஒரு இடம் சொல்றாரு, நாங்கள் வளர்ச்சியை உறுதிப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறாரு. செங்கோட்டையில் பேசுகிற போது நாங்கள் வளர்ச்சியை உறுதிப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறாரு. சமீபத்திய அவருடைய முக்கியமான உரைகள் எல்லாமே இந்த மதம், ரீஜனலிசம் இது எல்லாற்றையும் விட்டுட்டு நாங்கள் வளர்ச்சியை உறுதிப்படுத்தியிருக்கோம்னு பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்ம ஃபேக்ட் செக் பண்ண வேண்டிய சூழல்ல இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட 67 ஆண்டுகள் அவருக்கு முன்பு 14 பிரதமர்கள் வாங்கி வைத்த கடன், இந்தியாவினுடைய கடன் 55 லட்சம் கோடி. இவர் வந்த பிறகு அது 155 லட்சம் கோடியா மாறுது. அதாவது இவர் ஒருவர் மட்டும் 100 லட்சம் கோடி வாங்கியிருக்கிறார். இவருக்கு முன்பு இருந்த 14 பிரதமர்கள் 67 ஆண்டுகளில் வாங்கிய கடன் வெறும் 55 லட்சம் கோடி. அதே போல கடனை வேவ் ஆஃப் பண்றது, பெரு நிறுவனங்களினுடைய கடனை தள்ளுபடி செய்கிறது.
தள்ளுபடி
இவர்கள் வந்த பிறகு இந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 14,56,000 கோடி, 6,000 கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
இல்ல, ஒரு அரசு கடன் தள்ளுபடி அப்படிங்கிறது செய்யறது தானே, மாநில அரசுகளும் செய்கின்றன.
யாருக்கு செய்யறாங்கிறது இருக்குல்ல, யாருக்கு? கலைஞர் காலத்துல 7,000 கோடியும் இப்போ ஒரு 20,000 கோடியும் நாம வெவ்வேறு முகங்கள்ல நாம தள்ளுபடி பண்ணியிருக்கிறோம். ஆனால் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத, தொழிலுக்கு வழி இல்லாத ஏழை எளிய விவசாயிகளையும் மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கிறவங்களையும் அன்றாடங்காட்சிகளுக்குமான கடன் தள்ளுபடியும் அம்பானி அதானிக்கான கடன் தள்ளுபடியும் ஒன்றும் கிடையாது. அவங்க இந்த கடன் தள்ளுபடியை கிரிட்டிஸ் பண்றாங்க, இது தவறுங்கிறாங்க. ஆனால் கார்பரேட்டுகளுக்கான அதை நேரடியாக தள்ளுபடின்னு சொல்லாம வாராக்கடன் அப்படின்னு கொண்டு போய் அது வராது, வாராக்கடன்னா வராது, அது தூக்கி ஓரமாக வச்சிடுறீங்க. 14.56 லட்சம் கோடி கிட்டத்தட்ட அதுல 48% வந்து பெரிய நிறுவனங்களுடைய கடன்.
ம்
லிஸ்ட் போட்டீங்கன்னா ஒரு 10 பேர் தான் வரும். அதே போல இன்ஃப்ளேஷன், விலைவாசி உயர்வு 4% டார்கெட் ஆர்பிஐ வகுக்குது, 4% தாண்டக்கூடாது அப்படின்னுட்டு. ஆகஸ்ட் 2023 படி 6.8% இருக்கு. இன்னும் சொல்ல போனா கடந்த 30 ஆண்டுகள்ல, 10 ஆண்டுகள்லாம் விட்டுருவோம், கடந்த 30 மாதத்துல மட்டும் இந்த 4%ங்கிற மார்க்கை 16 முறை அவர்கள் தாண்டி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஃபுட்டு, உணவு உற்பத்தி இருக்குல்ல, உணவு தயாரிப்பது, வீட்டில் நாம தயாரிக்கிற உணவு மீல் ப்ரிப்பரேஷன் வந்து இந்த 10 ஆண்டுகள்ல, இன்னும் சொல்ல போனா 2019 24 5 ஆண்டுகள்ல 65% ஏறி இருக்கு.
ம்
நீங்க வந்து 100 ரூபாய்க்கு சமைச்சீங்கன்னா இன்னைக்கு 165 ரூபாய்க்கு சமைக்கணும்.
ஓகே
ஆனால் கூலி இருக்குல்ல, அன்றாட கூலி, அது வெறும் 28% தான் ஏறி இருக்கு. 100 ரூபா சம்பாரிச்சீங்கன்னா இன்னைக்கு 128 ரூபா தான் சம்பாதிக்க முடியும் 5 ஆண்டுகள்ல.
ஓகே.
அப்ப சம்பாதிக்கிற திறன் குறைஞ்சிருக்கு, விலைவாசி ஏறி இருக்கிறது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்களாக இந்தியாவில் பெரும்பகுதி மக்களை மோடி மாற்றி இருக்கிறார். இது ஒண்ணு. இது மட்டுமா, எல்பிஜி சிலிண்டர் உலகத்திலேயே ஹையஸ்ட் வேல்யூ கொண்ட, மதிப்பு கொண்ட அல்லது தொகை கொண்டவர்கள் வந்து இந்தியாவில தான். பெட்ரோல் 3வது ஹையஸ்ட் வேல்யூ, டீசல்ல 8வது அதிகப்படியான விலை நமக்கு தான் இருக்கிறது. 2017 14 இது வரைக்கும் இந்த 10 ஆண்டுகள்ல 22.6 லட்சம் கோடி எக்ஸைஸ்ல இருந்து மட்டும் அவங்க சம்பாரிச்சிருக்காங்க.
இல்லை, நீங்கள் பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வந்து ஓகே, ஆனால் சிலிண்டருக்கு வந்து 200 ரூபாய் வந்து குறைத்ததற்கு பிறகும் நீங்கள் அதே லிஸ்ட்ல சிலிண்டரையும் கொண்டு வந்து சேர்ப்பீங்களா?
எவ்வளவு 300 ரூபா வித்ததை 1000 ரூபா உயர்த்திட்டு 200 ரூபா குறைச்சிட்டங்கிறதுல என்ன பெருமை இருக்கு? பெட்ரோலியத்தில் 32.3 லட்சம் கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் விட்டுருவோம். இதெல்லாம் யாரை பாதிக்கிறது? என்னையும் உங்களையும் இங்க இருக்கக்கூடிய கேமராமேனையும் சாதாரண பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களையும். ஆனால் கார்பரேட் டாக்ஸ் இதே அளவிற்கு ஏறி இருக்கான்னு பார்க்கணும். கார்பரேட் டாக்ஸ் என்ன இருக்குன்னா 30% இவங்க வரத்துக்கு முன்னாடி இருந்தது, இன்னைக்கு 22% குறைஞ்சிடுச்சு. அதை எப்படி குறைக்கிறாங்கன்னா, இந்த கடன் வருவாய்க்கும் கடனுக்குமான, ஒரு 2 நிமிடம், வருவாய்க்கும் கடனுக்குமான பற்றாக்குறையை வந்து நாம் வந்து கடன் வருவாய் எவ்வளோ செலவு எவ்வளோன்னு பட்ஜெட் பார்க்குறோம். இந்த இடைப்பட்ட நிதி இருக்குல்ல, அதை கடனாக வாங்குறோம். இந்த கடன் வாங்குற அளவு இருக்கிறது FRBM ஒரு ஆக்ட் இருக்கு, physical responsibility and budget management act. அதுபடி இத்தனை சதவீதம் தான் ஜிடிபியில் இருக்கணும்னு இருக்கு.
ம்
இவங்க என்ன பண்றாங்க, கோவிடுக்காக அந்த ரிலாக்ஸ் பண்ணல, கோவிட் வந்து மக்கள் செத்து கொண்டிருந்த போது அதை ரிலாக்ஸ் பண்ணல, மாறாக கோவிடுக்கு முந்தைய பட்ஜெட்லேயே கார்பரேட்டுகளுடைய வரியை குறைப்பதற்காக 1 லட்சம் கோடி ஆண்டுக்கு 1.5 லட்சம் கோடி ரூபா இது நஷ்டமாகுது அரசுக்கு, ஆனால் பொருளாதார மேம்பாட்டுக்காக நாங்கள் சகிச்சுக்கிறோம், அதற்காக இந்த ரிலாக்ஸேஷன், இது வந்து ஒரு நிர்வாக நடவடிக்கை, இது ஒரு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்கேப் கிளாஸை பயன்படுத்தி, இந்த எஸ்கேப் கிளாஸை எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னா போர்க்காலத்துல, பஞ்ச காலத்துல, மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்க காலத்துல பயன்படுத்தலாம்.
ஓகே
கார்பரேட்டுக்கு வழிச்சலுகை கொடுப்பதற்காக அந்த எஸ்கேப் கிளாஸை பயன்படுத்தி ஆண்டுக்கு 1.5 லட்சம் கோடி ரூபாயை விட்டுட்டீங்க. விளைவு என்னன்னு இருக்குல்ல, ரெண்டே விளைவு மட்டும் சொல்றேன். அதானி வந்து 200வது இடத்துல இருந்து 2வது கோடீஸ்வரரா மாறினாரு.
ஓகே
இன்னொரு பக்கம் இந்தியா முழுக்க வங்கிகள்ல ஏழை எளிய மக்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியலன்னு 22,000 கோடியை கடந்த 2-3 ஆண்டுகள்ல மட்டும் வங்கிகளும் ஒன்றிய அரசும் கொள்ளையடித்திருக்கிறது.
சரி, கண்டிப்பாக பேசுவோம். லெனின் சார், அதாவது 9 ஆண்டுகள் நிறைவு அப்படின்றத ஒட்டி வரும்போது ராஜஸ்தான்ல வந்து ஒரு பிரம்மாண்டமான ரேலி நடத்தி பாஜக, அதில் வந்து பிரதமர் மோடி வந்து உரையாற்றினார். அப்படி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக வந்து இந்த 9 ஆண்டுகால ஆட்சி என்பது அதாவது மக்கள் நலனுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பதற்காகவும் நாங்கள் வந்து பாடுபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு செய்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த 9 ஆண்டு கால ஆட்சியையும் பிரதமர் மோடி தன்னுடைய ஆட்சி குறித்து சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டையும்?
கூசாமல் பொய் பேசக்கூடியவராக இருக்கிறார். அவர் பிரதமராக இருக்கிறாருங்கிறதுக்காகவே அவர் பேசுவதெல்லாம் எல்லாம் தரவுகளின் அடிப்படையில் கூறப்படுவதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த வகையில பார்க்கிற போது கடந்த 9 ஆண்டு காலம் நீங்க இந்த ஆட்சி முறையில பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் சிதைக்கப்பட்டு விட்டது.
ம்
அதனுடைய உயிர் நாடியாக இருந்த பல்வேறு அம்சங்கள் அனைத்தும் சிதைக்கப்பட்டு விட்டது. நீங்க கூட தலைப்புல என்ன கொடுத்துருக்கிறீங்க, பேரிடராகிறீங்க. அப்படி மேன் மேட் டிசாஸ்டர்னு சொல்றோம்ல, அது மாதிரி இது BJP made disaster. இது பிஜேபியால் உருவாக்கப்பட்ட பேரிடர் இது. அதை தான் அழுத்தமா குறிப்பிட விரும்புகிறேன்.
ம்
அதாவது எப்பயுமே ஜிடிபி கணக்குங்கிறது 2004 2005 தான் பேஸ் இயரா கொண்டு இதுவரையும் நம்ம கணிச்சிட்டு இருக்கிறோம். திடீரென்று அந்த கணிப்பையே மாற்றி எப்படி உடால் வேலை பண்றாங்கிறத பாருங்க. 2016 17 14 17 வைத்துக்கொண்டு இப்ப எல்லாமே எஸ்கலேட் பண்ணி காட்டுறாங்க. இப்ப ஜிடிபி வளர்ச்சி அப்படின்னு சொல்வது ரொம்ப ரொம்ப மோசமானது, அபத்தமானது. நீங்க 7% ஜிடிபின்னா அதுல 2% குறைச்சிட்டு பார்க்கணும். அதுதான் ரகுராம் ராஜன் போன்ற பொருளாதார நிபுணர்கள்லாம் தொடர்ந்து சொல்றாங்க. அப்ப இந்த 10 ஆண்டு, 9 ஆண்டு சொல்றீங்க, 10 ஆண்டுனே வச்சுக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா இப்போ அவர் பொறுப்புக்கு வந்த போது 2014 7.8% இந்திய பொருளாதாரம் வளர்ச்சிங்கிற ஜிடிபியில இருந்தது.
ம்
இப்ப என்னன்னா 5.4 என்கிற அளவுக்கு குறைந்து போய்விட்டது. அப்ப இதுலயே நம்ம தெரியும், 2016 பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை பண்ணார்ல, அதுல வந்து ஏற்கனவே கரன்சின்னு பாத்தீங்கன்னா 86% மக்கள் புழக்கத்துல இருந்த கரன்சி எல்லாம் தூக்கி விட்டதுனால ஒரு அவசர நிலைக்கு மக்கள் போனாங்க.
ம்
அதுல வியாபாரம், சிறு குறு தொழில்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது. அதனால வேலையில் இருந்தவர்கள் விரட்டப்பட்டாங்க. நான் புதிய வேலை வாய்ப்பு உருவாக்குறதை பத்தி சொல்லல, ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க விரட்டப்பட்டார்கள்.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் நடந்தது. எனவேதான் கடந்த 45 வருஷத்தில் இல்லாத வேலையில்லா திண்டாட்டம் இந்த காலகட்டத்தில் மோடி இந்த 9 ஆண்டு காலகட்டத்தில் 6.1% அதிகரித்திருக்கிறது. அதாவது NSO உடைய அதிகாரப்பூர்வ அறிக்கையே மிக தெளிவாக அதை சொல்லுது. சிஎம்ஐயும் நடத்திய கணக்கெடுப்புலையும் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. 2021ஆம் ஆண்டு தொடக்கத்துல 2.5 கோடி பேர் தாங்கள் ஏற்கனவே இருந்த வேலையை இழந்து போயிருக்கிறாங்க.
ம்.
7.5 கோடி பேர் மீண்டும் வறுமை கோட்டுக்கு கீழே போயிருக்காங்க. என்ன ஆச்சரியம்னா, சுதந்திரம் அடைந்ததுல இருந்து நாம வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைத்துக்கிட்டு இருந்தோம். இதுதான் பொருளாதாரத்துல வளர்ச்சின்னா பார்க்கணும். நீங்க சொல்றீங்கல்ல பொருளாதார வளர்ச்சி,
இல்ல லெனின் சார், இப்போ நீங்க சொல்ற இந்த வேலை வாய்ப்பின்மை அதிக அளவில் உருவானது, வேலை இழந்தவர்களினுடைய எண்ணிக்கை கூடுதலானது, அப்புறம் பொருளாதாரம் வந்து கீழே போனது, இது எல்லாமே இந்த கொரோனா காலகட்டம் அப்படின்னு நடுவுல ஒண்ணு இருந்துச்சுல, நீங்க அதை மறந்துட்டீங்களோ? ஏன்னா அந்த காலகட்டம் அப்படின்றது உலக நாடுகளுக்கே ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் தானே பொருளாதாரத்தில்.
இல்ல, மறப்பது மக்கள் இயல்பு, ஞாபகப்படுத்துவது நம்முடைய கடமை.
ம்.
கொரோனாவுக்கு முன்னாடியே இந்த வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு. கொரோனா தொற்று ஆரம்பிப்பதற்கு முன்பே 5 ரூபா பிஸ்கட் விற்கல, ஞாபகம் இருக்கா?
ஓகே.
எல்லா ஆங்கில பத்திரிகைகள்லயும் ஊடகங்கள்லயும் விவாதம் வந்தது. 5 ரூபா பிஸ்கட்டு எங்கேயும் விற்பனை ஆகல, தேங்கி போய் கிடக்கு.
ம்.
அது குழந்தைகளுடைய உள்ளாடை, இந்த 10 ரூபா 15 ரூபாய்க்கு விற்கிற உள்ளாடைகள்லாம் திருப்பூர் போன்ற நகரங்களில் உருவாக்கப்பட்ட நம்ம பின்னலாடைகள்லாம் தேங்கி போய் கிடக்கு, ஏற்றுமதிக்கு இல்லை.
ம்.
இங்க உள்ளூர் இதை நம்பி உற்பத்தி செய்யப்பட்டதெல்லாம் வீழ்ச்சி அடைந்து கிடக்கிறது. இதெல்லாம் சொன்னாங்களா இல்லையா?
ஓகே.
அதெல்லாம் கொஞ்சம் கணக்குல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி.
என்ன விஷயம்னா, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா வறுமை, அதாவது கிட்டத்தட்ட 50 கோடி பேர் நிலமற்றவர்களாக இருக்காங்க இந்திய சமூகத்துல.
ம். சரி.
45 கோடி பேர் இன்டர்னல் மைக்ரேஷனா இருக்கிறாங்க. இன்டர்னல் உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்தவர்கள் மைக்ரேட்டடா இருக்கிறாங்க.
ம். ஓகே.
இது எல்லாமே நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்தியாவுல வேலை வாய்ப்புனால 83% அமைப்பு சாரா அற்றுக்கூலிகளாகத்தான் இருக்கிறார்கள்.
ம்.
40% மக்கள் முறைசாரா வாழ்விடங்கள், எந்த ஒரு பேசிக் அம்யூனிட்டிஸ் கூட இல்லாத இடங்கள்ல தான் வசித்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
நகர்ப்புறங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 கோடி பேர் இன்னைக்கு தெரு வியாபாரியா இருக்கிறாங்க.
சரி
இவங்கெல்லாம் எது இந்த ஜிஎஸ்டியும் நீங்க கொண்டு வந்திருக்கிற அந்த பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை கடுமையாக பாதித்தது. 1 கோடி பேர்னா நகர்ப்புற வேலை வாய்ப்புல 15%ங்க, அது 15% அவங்க எல்லாம் பிரச்சனைக்கு உள்ளானாங்க.
சரி, ஓகே, சரி,
நீங்க சௌக்கிதார் பாரு பிரதமர், உங்களுக்கு தெரியுமா? நான் சௌக்கிதார்னார்ல, ஆனா சௌக்கிதார்களோட நிலைமை பாருங்க.
ஆமாம்,
இந்தியா முழுக்க 1,20,00,000 காவலாளிகள், இரவு காவலாளிகள் இருக்காங்க. ஏடிஎம்ல, மற்றதுல, நிறுவனங்கள்ல, குறிப்பாக கடைகள்ல போடப்பட்டிருக்கவங்க. அவங்களுக்கு மாத ஊதியம் 7,000ல இருந்து 9,000. இப்ப தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல 15,000 வரையும் வரும். தமிழ்நாடு அல்ல, இந்திய சராசரி 7,000ல இருந்து 9,000 தான்.
ஓகே,
அப்ப 2016 அப்படி அந்த அடிப்படை ஆண்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, காவல்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா முழுக்க 2 கோடி பேர் இருக்காங்க.
சரி.
அவங்களுடைய சம்பளம் என்ன, சவுக்கிதார் ஆட்சியில் சவுக்கிதாருக்குடைய ஊதியம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இன்னொரு மேக் இன் இந்தியா ஒரு பெரிய திட்டம் முழக்கமா அவங்க சொன்னாங்க.
லெனின் சார், நம்ம பேசுவோம், அடுத்தடுத்த சுற்றுகளில் நிறைய பேசலாம் நம்ம. அதான் நீங்க சொன்ன மாதிரி சௌக்கிதார் அவர்தான் வந்து பாதுகாவலராக நானே இருக்கிறேனே அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிரதமர் மோடிக்கு. அதனால அவர் நாட்டை நான் பாதுகாக்கிறேன், அப்புறம் எதுக்காக உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருந்திருக்கலாம். ராமசுப்ரமணியன் சார், நீங்க பேசலாம் சார் இப்போ, ப்ளீஸ்.
ரொம்ப நன்றி. நான் திரு லெனின் அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
ஆ,
நான் வந்து BJP சார்பாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவருக்கும் எனக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கும். BJP சார்பாக நான் பேசும் பொழுது அவர் பலமுறை என்ன இப்படி பேசுறீங்களே நீங்க அப்படின்னு கேட்பார்.
ஓகே.
ஆனால் ஒரு கட்டத்துல என்னுடைய மனசாட்சி என்ன ரொம்ப உருக்க ஆரம்பிச்சது எப்பன்னு பாத்தீங்கன்னா, இந்த டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற மாதிரி இஷ்யூ.
ம்
அப்ப ஒரு சாதாரண சாமானிய ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவர் வந்து என்னட்ட கேட்கிறார், ஏன் இப்படி நீங்க வந்து இவ்வளவு முட்டு கொடுத்து பேசுறீங்களே, நீங்க வந்து இவ்வளவு எல்லாம் படிச்சுட்டு ஒரு மனசாட்சியே எல்லாம் பேசுறது உங்களுக்கு நியாயமா இருக்கான்னு அவருடைய கதைகள்லாம் சொன்ன உடனே எனக்கே மனசு வேதனை.
ம் ம்
என்னதான்
நாம் பெரிய தப்பு பண்றோமோ அப்படிங்கிற மாதிரி. அதற்கு பிறகுதான் அதை பத்தி நான் உண்மையாகவே ரொம்ப டீட்டெயில்டா பார்க்கும்போது that was one of the greatest disaster that the country has ever seen.
ம்
அதற்காக அது ஒன்றும் நாம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது.
ம்
ரெண்டாவதாக நீங்க பார்த்தீர்கள் என்றால், நிறைய எனக்கு முன்னாடி பேசுறவங்களாம் சொல்றாங்க, இப்ப இந்தியாவை கூறு போட்டு ஆனால் அதுல வந்து குளிர் காயக்கூடிய ஒரு நிலைமையை நாம பார்க்கின்றோம். போன தடவை இந்த 2019 எப்படி BJP ஜெயித்திருக்க முடியும் என்றால் அது it is all because of the Pulwama attack.
ம்
ஆனா அந்த புல்வாமா அட்டாக்கும் it was man made disaster அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் கவர்னர் அதை பத்தி சொல்லியிருக்கார். அவர் he has given an interview, Satyapal Singh.
Satyapal Malik. ah.
அப்ப அதை பத்தி நம்ம நிச்சயமாக பேசணும். அதாவது நம்ம வளர்ச்சியா டிசாஸ்டரா பார்த்தா இதை விட பெரிய டிசாஸ்டர் என்ன இருக்க முடியும்? நாம தான் தேசத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரே கட்சி அப்படிங்கிற மாதிரி BJP பேசிட்டு இருக்கு. ஆனால் இந்த தேசத்துக்கு ஊறு விளைவிக்கும் வகையிலே அந்த நம்முடைய தேச பாதுகாவலர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவ வீரர்களை நாம பலி கொடுத்து அதன் காரணமாக வெற்றி பெறுகிறோம் என்றால் is it not a disaster?
ம் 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 S
நம்ம நண்பர் லெனின் சொன்னது போல it is man made டிசாஸ்டருங்கிறத விட it is BJP made disaster for the entire country. அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஓகே.
அதனால அது ஒண்ணு. அப்புறம் வந்து இந்த எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி விட வேண்டியது.
ம்
இன்னைக்கு மத துவேஷத்தை ரொம்ப அதிகமாக்கி, அதாவது ஒரு இஸ்லாமியர் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காகவே அவங்கள வந்து பழி சுமத்துவது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. ஒரு இஸ்லாமிய பெண் அவங்க இந்த 2002 பிரச்சனை வரும்பொழுது என்ன ஆகின்றது, அந்த அம்மாவை பல பேர் இது ரேப் எல்லாம் பண்ணி அவங்க ஃபேமிலி எல்லாம் நிறைய பேர் செத்து போய் இப்படிலாம் ஆன பிறகு அந்த யார் யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுத்து இருக்கும் பொழுது அவங்களெல்லாம் வெளியில கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ராஜ மரியாதை கொடுக்கிற மாதிரி ஒரு அநியாயம் அக்கிரமம் இந்த நாட்டுல நடந்திருக்குன்னா இது வந்து is it not a disaster?
ம் ம் Okay.
அடுத்ததாக பாத்தீங்கன்னா சரி, இதெல்லாம் வந்து சமூக ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி அதுல குளிர் காயக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. 9 வருஷத்துல இப்படிதான் பண்ணி ஜெயிக்க போறேன். இப்ப நான் இன்னொன்னு கூட சொல்றேன், நான் ரொம்ப வேண்டுகின்றது என்னன்னா, நம்ம அது அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது.
ஆ
ஆனால் அதையும் ஒரு பாலிடிக்ஸா வச்சு வருகின்ற தேர்தலில் அதை வந்து மிகப்பெரிய ஒரு விப்பா அதை ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வரும்போது நிச்சயமாக ரொம்ப பயமா இருக்கு.
ம்
என்னடா இந்த நாட்டை ஒரு வழியாக ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கின்றது.
ஓகே.
சரி, இதை விடுவோம். இதெல்லாம் அதனால இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப டேஞ்சர். அப்புறம் இன்னொன்னு கேட்டீங்கன்னா, இந்த ட்ரிபிள் தலாக் அது சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியாச்சு, அது வந்து இல்லீகல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
ம் ம்
அதுக்கு மாற்று என்ன? அதாவது மாற்று என்னன்னா, இது சட்டப்படி செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற ஒரு சட்டம் தானே கொண்டு வர சொன்னாங்க. இவங்களா அது அதுவும் ஒரு சஜஷனா தான் சொன்னாங்களே, it was only an obiter dicta.
ம்
ஆனால் இவங்க கொண்டு வந்த சட்டம் என்னன்னா, அந்த மாதிரி ட்ரிபிள் தலாக் கொடுத்த அந்த யார் ஆண் இருக்காங்கன்னா கணவர், அவரை கொண்டு ஜெயிலில் வைக்கலாம்னு சொன்னா இது என்ன ஒரு எஸ் அதுதான் கிரிமினலைசேஷன் கொண்டு எவ்வளவு விபரீதமா இருக்கு பாருங்க.
கிரிமினலைசேஷன் பண்ணி ஆ
ஆக இதெல்லாம் நாம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, இதை விடுவோம்.
ஓகே.
இப்ப இது நிறைய நண்பர்கள் முன்னாடி பேசுறவங்களா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சரி, புள்ளி விவரங்கள் எக்கனாமிக்ஸை பத்தி பேசும்பொழுது IMF உடைய ரிப்போர்ட் நாம் இன்னும் தேனும் பாலும் ஓட போறது அப்படின்லாம் பேசிட்டு இருக்கோமே. 2027ல நமது நாட்டினுடைய கடன் அளவு என்பது நம்ம நாட்டினுடைய ஜிடிபி, ஏன்னா நம்ம பிரதமர் எப்ப பார்த்தாலும் $5 trillion எக்கானமின்னு பேசிட்டு இருக்காரு. அந்த 2027ல நம்முடைய நாட்டினுடைய கடன் என்பது ஜிடிபியை விட அதிகமாக ஆக போகின்றது.
ம்
மோர் தென் 100% அது ஜிடிபி ஆக போகின்ற கவலை. அதுக்கு உடனே முட்டு கொடுத்து பேசுறாங்க, அதெல்லாம் நீங்க போட்ட கணக்கெல்லாம் தப்பு.
ம்
இவங்களுக்கு சாதகமா சொன்னா ஆஹா ஆஹான்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்கு எதிராக சில IMF போன்றவர்கள் இவங்க கொடுக்குற டேட்டா டீட்டெயில்ஸ் வச்சுதான் அவங்களே சொல்றது.
சொல்லுவாங்க.
அப்படி இருந்தாலும் கூட அவங்களுக்கும் ஒரு அசஸ்மெண்ட் வரும்போது டெஃபினட்டா it is going to be a problem அப்படின்னு.
சரி.
அடுத்ததாக அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி சொன்னாங்க. ஒரு அபிஷியலா அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளவுன்னு எப்பவுமே ரெகுலரா சொல்றதே கிடையாது. அப்ப you have to depend on some external agencies report, that is CMIE அப்படிங்கிறது இருக்கு.
okay.
அந்த CMIE என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தயவுசெய்து எடுத்து பாருங்க, 7% குறைவாக அன்எம்ப்ளாய்மெண்ட் வரவே இல்லை.
ம்
இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்பது இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட். அதுவும் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் 25%க்கு மேல இருக்கக்கூடிய கிராஜுவேட்ஸுக்கு இன்னைக்கு வேலை கிடையாது. 25ல இருந்து 50 வரைக்கும் கூட இருக்கு.
ம்
அப்ப அவங்களுக்கு எல்லாம் எதிர்காலமே எப்படி இருக்குங்கிறது தெரியல.
ஓகே.
ஏன்னோ நாம் பிரமாதம் பிரமாதம் நாம் வந்து ரொம்ப டாப்ல போயிட போறோம் அப்படின்னு சொன்னா சரி.
சரி.
அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த மன்ரேகா என்கின்ற ரொம்ப அருமையான ஸ்கீம் அது. நீங்க 1008 சொன்னாலும் டாக்டர் மன்மோகன் சிங் கொண்டு வந்தது ரூரல் எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக அது கொண்டு வந்தது. அதை ஜஸ்ட் because UPI கொண்டு வந்துங்கிற ஒரே காரணத்துக்காகவே அதை கொஞ்சம் கொஞ்சமா கொலை பண்ணுன்னு சொல்லிட்டு 1,00,000 கோடி ரூபாய்களுக்கு மேல அலோகேட் பண்ணின அந்த ஃபண்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு 60,000 கோடின்னு கொண்டு வந்து இப்ப அதை வந்து மாநிலங்களுக்கு ஒழுங்கா கொடுக்கறதும் கூட இல்லை.
ஓ
இப்ப தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பிரச்சனையை நாம் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி.
ஆகவே அந்த ஆங்கிளையும் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இன்ஃபிளேஷன் முன்னாடி பேசிய அந்த Dmk நண்பர் ஜோதி பேசினார் அவர் சூர்யா.
ஓகே. சரி.
இப்ப inflation is a very serious issue. இன்னைக்கு ரெண்டு இஷ்யூ சாதாரண சாமானிய மக்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கிறதுங்கிறது அன்எம்ப்ளாய்மெண்ட், அதே போல ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருப்பது என்பது இன்ஃபிளேஷன்.
சரி.
இது ரெண்டுத்தையும் நீங்க பார்க்கும்போது இந்தியாவுக்கு நாம் பெரிய பொருளாதார வலிமையை கொடுத்து விட்டோம் சொன்ன அப்ப டெபினட்டா எனக்கு வந்து பிரைவேடைசேஷன் அதெல்லாம் வேர்டு தான் எதிர்பார்க்கின்றேன். ஆனால் இந்த பிரைவேடைசேஷன் இதெல்லாம் வந்து இன்னும் இந்த gap between the haves and have nots, ஏழையும் பணக்காரங்களோட வித்தியாசம் ரொம்ப பெரிய அதிக அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா இது விபரீதமான ஒரு வளர்ச்சியாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
ஓ சரி. கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆகவே பொருளாதார ரீதியாக,
அதாவது பொருளாதார அடிப்படையிலும் அதே நேரத்தில் ஒரு பண்பாட்டு கலாச்சார தளத்திலும் எப்படியெல்லாம் வந்து ஒரு பேரிடரை இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது பாஜக அரசு அப்படிங்கிறத அழகா பட்டியலிட்டீங்க.
சமூக ரீதியாக, எஸ் எக்ஸாக்ட், சமூக ரீதியாக பண்பாட்டு கலாத எஸ்.